அரசாங்கத்தின் நெல் கொள்முதல் திட்டத்தின் கீழ் 40,000 மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் இருந்து அதிக அளவு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் அறுவடையில் 85% தற்போது நிறைவடைந்துள்ள நிலையில் அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் நெல் கொள்முதல் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். நெல் கொள்முதல் செய்வதற்காக முதல் கட்டமாக அரசாங்கம் 60,000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளது. இதில் 55,000 மில்லியன் ரூபா விவசாயிகளுக்கு செலுத்தப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த மேலும் தெரிவித்தார். மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்காக கொண்டுவரப்பட்ட ரசாயனங்கள் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஜான்சன் பெர்னாண்டோ ஆகியோர் சம்பந்தப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், கெஹல்பத்ர பத்மேவுடன் கைது செய்யப்பட்ட பெகோ சமனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் மித்தனிய எம்பிலிப்பிட்டிய வீதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து 2 கொள்கலன்களை பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியுள்ளார்கள். பெகோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் மித்தனிய பகுதியைச் சேர்ந்த உள்ளூராட்சி உறுப்பினர் மற்றும் அவரின் சகோதரர் ஒருவரும் குறித்த கொள்கலனை அவர்களின் சகோதரியின் வீட்டில் மறைத்து வைத்துள்ளார்கள். குறித்த காணி அவர்களுக்கு சொந்தமான பேருந்து கழுவும் இடமாக பாவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நாங்கள் முறையான விசாரணைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் பல அரசியல்வாதிகள் வெளிநாடு சென்றுள்ளார்கள். நாம் முதலில் குறிப்பிட்ட 2 அரசியல்வாதிகள் ஐஸ் போதைப் பொருட்களை நாட்டில் விநியோகிக்கும் வலையமைப்பை நடத்தியுள்ளார்கள். தகுதி தராதரம் பாராமல் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ இருவரும் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்களோடு நெருங்கி பழகிய போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் காண்பித்தமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட உடல்நல பாதிப்புகளால் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் வைத்திய ஆலோசனையின் பேரில் அவரை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்தார். மகாவலி அதிகார சபையின் நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அவரது அரசியல் அலுவலகம் 2022ஆம் ஆண்டு மக்கள் கலவரத்தின் போது அழிக்கப்பட்டமைக்காக இழப்பீடாக 8.85 மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சசீந்திர ராஜபக்ஷ மீதான வழக்கு கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதன்போது கொழும்பு பிரதான நீதவான் அவரை இம்மாதம் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இலங்கையைச் சேர்ந்த பாதாள உலக குழு தலைவரான மிதிகம சூட்டி என்று அழைக்கப்படும் பிரபாத் மதுசங்க ஓமானில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தென்னிலங்கையில் செயற்படும் ஒரு பாதாள உலக குழுவின் தலைவர் என்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பின் உறுப்பினர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு அவர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டாவுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தவர் என்றும் கூறப்படுகிறது. முன்னதாக இலங்கை போலீசாரின் வேண்டுகோளுக்கு இணங்க பிரபாத் மதுசங்கவை கைது செய்வதற்கான சிவப்பு அறிக்கையை இன்டர்போல் வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் முதலில் துபாய்க்கு தப்பிச் சென்று அதன் பின்னர் ஓமானில் உள்ள சொகுசு விடுதியில் தங்கியிருந்த மதுசங்கவை ஓமான் போலீசார் கைது செய்துள்ளார்கள். இதேவேளை வெளிநாட்டில் இருந்தாலும் தென் மாகாணங்களில் உள்ள தனது சகாக்களை பயன்படுத்தி போதைப்பொருள் மற்றும் கொலை குற்றங்களை அவர் தொடர்ந்தும் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.